வணக்கம் நண்பர்களே, விசி கார்டனிங் ஐடியாஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. செடிகள் வளர்ப்பில் போதிய அனுபவம் இல்லாதவர்களும் புதிதாக மாடி தோட்டம் ஆரம்பிக்கிறவங்களும் முதலில் எந்த செடியை வாங்கி வெற்றிகரமாக வளர்ப்பது என்ற குழப்பத்தில் இருக்காங்க. பொதுவாக மாடி தோட்டம் ஆரம்பிக்கிறவங்க முதலில் வாங்கி வளர்க்க விரும்புவது ரோஜா செடிகள் மற்றும் செம்பருத்தி செடிகள் தான். ஆனால் ஒரு சிலருக்கு ரோஜா செடிகளும் செம்பருத்தி செடிகளும் நல்லபடியாக வளர்ந்து பூத்தாலும் பலருக்கு இந்த ரோஜா செடிகள் எதிர்பாராத வளர்ச்சி இல்லாமலும் பூக்காமலும் போவதனால நேரமும் பண விரயமும் ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் ஆசையாக வாங்கி வைச்ச செடிகள் பிரயோஜனம் இல்லாமல் பட்டு போச்சேன்னு மனசோர்வும் ஏற்படுது. அதனால் புதிதாக மாடி தோட்டம் ஆரம்பிக்கிறவர்களுக்கு மற்றும் செடிகள் வளர்ப்பில் சிறிது அனுபவம் தேவைப்படுது. ஆரம்பத்தில் அதிக செலவு செய்து பெரிய செடிகளை வாங்கி வளர்ப்பதை விட அனுபவத்திற்காகவும் செலவை குறைக்கும் விதமாகவும் முதல்ல நம்ம வீட்டில் உள்ள சின்ன கண்டெய்னர்களில் செடிகளை வளர்த்து அதில் நம்ம மகிழ்ச்சியும் அடையலாம். புதிதாக மாடித்தோட்டம் ஆரம்பிக்கவர்கள் முதல்ல கட்டிங்ஸ் வாங்கி வளர்க்கணும். அந்த அனுபவிச்சு அனுபவத்தை வச்சு அடுத்ததாக நாற்றுகளை வாங்கி வளர்க்கலாம். அதுக்கு பிறகு தான் விதைகள் விதைத்து செடிகளை வளர்க்கணும். மேற்சொன்ன மூணு விஷயத்திலும் சவாலானது விதைகள் விதைத்து நாற்றுக்களை உருவாக்குவது தான். இதற்கு போதிய அனுபவம் இருந்தால் மட்டுமே நூறு பர்சன்ட் சக்ஸஸாக நம்ம விதைகளை விதைத்து நாற்றுக்களை உருவாக்க முடியும். சரி, கட்டிங்ஸ் வாங்கி பயனடைய எந்த செடியை தேர்ந்தெடுக்கிறது என்ற கேள்விக்கு நமக்கு இருக்கிற ஒரே பதில் டேபிள் ரோஸ் தான். இந்த டேபிள் ரோஸ் செடிகள் எளிதான பராமரிப்போட வளர்ந்து பல வண்ணங்களில் பூத்து கண்களை கவரக்கூடியது. மாடித்தோட்ட அமைக்கம் இடம் இல்லாதவங்களும் இந்த கட்டிங்ஸை ஹேங்கிங் பாட்லேயே வச்சு வளர்க்கலாம். சிறியவர்கள் முதல் முதியவர் வரை எளிதாக வளர்க்கக்கூடிய இந்த டேபிள் ரோஸ் கட்டிங்ஸ் சிறிய தொட்டிகளில் வளர்ப்பது பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதை பாருங்கள், இது ஒரு லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள கண்டெய்னர். இதை போல் சின்ன பிளாஸ்டிக் டப்பாக்கள் மற்றும் ஒரு லிட்டர் பெயிண்ட் டப்பா, அப்புறம் நம்ம வாங்குகிற ஃபுட் கண்டெய்னர்ஸ், கண்டெய்னர் மூடின்னு எதில் வேணுமானாலும் இந்த டேபிள் ரோஸ் கட்டிங்களை வளர்க்கலாம். இந்த கட்டிங் இந்த கண்டெய்னரோட மேல் பக்கத்தில் ஆக்ஸா பிளேட்டில் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கண்டெய்னரோட கீழ்ப்பக்கம் வாட்டர் ட்ரைன் ஆக ஒரு நாலு ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இப்போ இந்த டேப் இந்த டாப் சைடு கட் பண்ணியாச்சு. கீழ்ப்பக்கம் ட்ரைன் ஹோலும் போட்டாச்சு. இந்த மாதிரி ட்ரைன் ஹோல் போட்டு ஒரு கம்பியோ அல்லது ஸ்க்ரூ டிரைவரோ ஹீட் பண்ணி இந்த கண்டெய்னரில் நம்ம இந்த ட்ரைன் ஹோல்ஸை போடலாம். இந்த மாதிரி ஹோல்ஸை சின்ன கற்களை போட்டு மூடி வச்சிடணும். இந்த மாதிரி ட்ரைன் ஹோல்ஸை மூட சிறிய கற்களை வைக்கலைன்னா நாம் செடிகளுக்கு நீர் விடும்போது அந்த ஹோல்ஸ் வழியாக தொட்டி மண் வெளியேறிடும். அதனால் இந்த சிறிய கற்களை இந்த மாதிரி அவசியம் இதில் வைக்கணும். அடுத்ததாக மண்கலவை. டேபிள் ரோஸை பொறுத்த வரைக்கும் அதிக செம்மண் சேர்க்காம தோட்ட மண்ணோட கொஞ்சம் தொழு உரம் அல்லது மண்புழு உரம், அதோட கொஞ்சம் மணல் சேர்த்தா போதுமானது. அடுத்தது டேபிள் ரோஸ் கட்டிங்ஸ் எடுத்துக்கலாம். இதுக்கு நாலு அல்லது அஞ்சு இன்ச்சு கட்டிங் இருந்தால் போதுமானது. இந்த கண்டெய்னரில் அஞ்சிலிருந்து ஆறு கட்டிங்ஸ் நட்டு நம்ம வளர்க்கலாம். அதுக்கு மேலே அதை கட்டிங்ஸை நடும்போது செடிகள் வளர்ந்தாலும் பூக்கள் பூக்க போதிய சத்துக்கள் கிடைக்காது. அதனால் இதை ஒரு ஆறு கட்டிங்ஸ் மட்டும் நான் இப்போ வைக்கிறேன். இப்போது இதில் தண்ணியும் விடலாம். டேபிள் ரோஸ் செடிகளை பொறுத்த வரைக்கும் அதோட வேர் பகுதியில் அதிகம் தண்ணீர் தேங்கக்கூடாது. அதனால் மேற் சொன்ன முறையில் நல்ல வடிகால் வசதியுள்ள மண்கலவையை தயார் செய்யணும். அதாவது தொட்டியில் நாம் ஊற்றுற தண்ணீர் பதினஞ்சு அல்லது இருபது நொடிகளில் ட்ரைன் ஹோல் வழியாக வெளியே வந்துடணும். அப்போ தான் செடிகள் நல்லா வளர்ந்து அதிக பூக்களும் பூக்கும். செடிகளை நடவு செய்த பிறகு சன்ஷேடு அல்லது இந்த மாதிரி வாட்டர் டேங்க் கீழ்ப்பகுதியில், அதாவது நல்ல வெளிச்சம் உள்ள இடமாகவும் நேரடியாக வெயில் படாமல் இருக்கிற இடத்துலையும் இந்த கட்டிங்ஸ் உள்ள தொட்டிகளை வைக்கணும். செடிகளை மூணு அல்லது நாட்களுக்கு இந்த நிழல்லையே நம்ம வச்சு பாதுகாக்கணும். அதுக்கு பிறகு லேசாக தளிர் விட ஆரம்பித்ததும் இதை எடுத்து வெயிலில் வைக்கலாம். இந்த செடிகள் வச்சு ஒரு வாரம் ஆகுது. இதில் எத்தனை கிளைங்க வந்திருக்குன்னு பாருங்கள். ஒரு சில கட்டிங்ஸில் மொட்டுக்களும் உருவாகி இருக்கு. இது இன்னும் ஒரு வாரத்தில் பூக்க ஆரம்பிக்கும். நான் இந்த ஒரு லிட்டர் கண்டெய்னர் டப்பாக்களை ரெண்டு ரூபாய் ரேட்டுக்கு பழைய பிளாஸ்டிக் பொருள் விற்கிறவங்க கிட்ட வாங்கினேன்.
நம்ம தோட்டத்தில் இருபதுக்கு மேற்பட்ட ஒரு லிட்டர் மற்றும் அரை லிட்டர் கண்டெய்னரில் இந்த டேபிள் ரோஸ் கட்டிங்கில் வச்சுருக்கேன். மாடி தோட்டத்தில் செடிகள் வைக்க போதிய இடம் இருந்தும் இந்த மாதிரி சிறிய கண்டெய்னரில் கட்டிங் வளர்க்க காரணம் என்னென்னா, மாடி தோட்டத்தில் செடிகள் வைக்க இடம் இல்லாதவர்களும் இந்த மாதிரி சிறிய கண்டெய்னரில் வச்சு சிட் அவுட், பால்கனி போன்ற இடங்களில் டேபிள் ரோஸை வளர்க்கலாம் அப்படின்றத காமிக்கிறதுக்கு தான். புதுசாக மாடித்தோட்டம் ஆரம்பிப்பவர்களும் குறைந்த செலவில் மாடித்தோட்டம் அமைக்க விரும்புபவர்களும் வீட்டில் உள்ள இந்த மாதிரி கண்டெய்னர்களை டேபிள் ரோஸை வளர்த்து பயனடையலாம். இப்போ எங்கள் வீட்டில் நான் சிறிய கண்டெய்னரில் வளர்ந்துள்ள சில டேபிள் ரோஸ் செடிகளும் மற்ற செடிகளை இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்களும் இதை போல் உங்கள் சிறிய பாட்டிலேயே வச்சு டேபிள் ரோஸ் கட்டிங்கில் அழகாக வளர்த்து பயனடையலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனளிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.